ஐயா சொல்லுங்க.
ஐயா வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
ராமர் வனவாசம் பண்ண மாதிரி நீங்களும் வனவாசத்துல காட்டுக்குள்ள உட்காந்துருக்கீங்களே வருஷமா, எப்படித்தான் பொழுது போகுது?
அது எல்லாம் இருக்கட்டும். இப்ப எதுக்கு நீங்க ஃபோன் பண்ணீங்க சொல்லுங்க.
இல்லை, இதைத்தான் கேட்கலான்னு. காட்டுக்குள்ள அத்தோட காட்டுக்குள்ள உட்காந்துருக்கீங்க, ஒரு லைட்டு கிடையாது. கோயிலே உட்காந்து, கோயிலில் இருக்க தப்பு இல்லை, அவுட்டரில் உட்காந்துருக்கீங்களே. ஒரு பாம்பு பூச்சி கடிச்சா கூட தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலும் ஆஸ்பத்திரிக்குள்ள வராருந்தா அங்கேருந்து 10-50 கிலோமீட்டர் வரணும். எப்படி உங்களுக்கு பொழுது போகுது?
அதெல்லாம்
எப்படி தான் இருக்கிறீங்க?
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீங்க வேற ஏதாவது சொல்லுங்க ஐயா. அதை விடுங்க, நமக்கு பழகி போச்சுய்யா. இது வந்து நம்ம மரஞ்செடி கொடியோடு அப்படியே இருந்து பழகிட்டோமா,
எப்படி? ஆ.
எந்த ஜீவராசியும் நம்மளை எதுவும் செய்யாது. அப்படியே செஞ்சாலும் நம்ம விதி அதுதானே, செஞ்சுட்டு போட்டுமே, அப்புறம் என்ன செய்ய. அதனாலயா இங்க பாருங்க, இனிது இனிது ஏகாந்தம் இனிதுன்னா இனிது எது தெரியுமா? நம்முடைய தனிமை தான் இனிது. புரியுதா உங்களுக்கு?
ஆ.
தனிமை வந்து இவ்வளவு இனிது.
ம்.
இதெல்லாம் இங்க பாருங்க, இதெல்லாம் பெரிய குடுப்பனங்க. இதுவே சாகுற வரைக்கும் எனக்கு இருந்தா போதும்னு நான் நினைக்கிறேன். இறைவன் சித்தம், நம்ம கையில என்ன இருக்கு?
சாகுற வரைக்கும் போதுமா?
சாகுற வரைக்கும் இப்படி இருந்துடலாம்னு பாக்குறேன். இங்கே இருந்துட்டா நமக்கு போதுங்க, வேற என்ன வேணுங்க?
சாவுக்கு இணையா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன செய்வீங்க? ஒரு பாம்பு கடிச்சிருச்சுன்னா என்ன செய்வீங்க?
ஆனா போங்க, ஏன்னா மோட்சத்துக்கு உண்டான வழியா முக்தி.
ஆ.
உடம்பு தானே அழியுது, ஆத்மா அழியாதியா. எம்பெருமா அதானே எங்க அப்பன் சொன்னான், மூக்கு சுழியும் மூச்சுழியும் முத்தி முத்தி நோக்கு சுழியாய் நேர் நில்லு என் மகனே, பரமான பட்டணத்தில் பார்வை கொண்டே நாட்டி சிரமானது விரித்து சிறை போல் இரு மகனே. எங்க அப்பன் சொல்றான், மூக்கு சுழியும் முச்சுழியும் முத்தி முத்தி முக்தி தான் நம்முடைய நோக்கமே.
ஆ.
பரமான பட்டணத்தில் பார்வை நெத்தி புருவத்து மத்தியில உன்னுடைய பார்வை செலுத்துங்கிறான். எங்க பரம்பொருள் சொல்றான், இறைவன் சொல்றான், பார்வை செலுத்து, அப்பா தெரிய வேண்டாம் மகனே, உன்னுடைய வீடு எங்க இருக்குன்னு. நம்ம வீடு இது கர்மத்தை தொலைக்க வந்திருக்கு. நான் செஞ்ச பாவம், ஒரு தாய் வயிற்றுல பிறந்து இந்த காட்டுக்குள்ள வாழணும்னு என் விதி இருக்கு.
ஆ.
என்ன பண்ண சொல்றீங்க?
ஆ.
யாத்தா அவ அதுவே அது ஒரு கர்மாவுக்கு பிறந்திருக்கு. எல்லாம் இங்க பாருங்க, அப்பன் ஆத்தா குட்டி உறவு, இது எல்லாம் கர்ம வினையை தொலைக்க வந்த உறவு தான் சாமி.
ம்.
அதான் எங்க அப்பா அதான் சொன்னான், பாசம் அறுத்தல்லவோ பரகதியை நாடுவதுன்னா.
ம்.
சிவபுராணம் பாடுறீங்களா, பிறப்பை அறுத்தாதான் உங்களுக்கு முக்தி, விடுதலை உங்களுக்கு. இந்த பிறப்புல இருந்து விடுபட்டாதான் நமக்கு இன்பம், பேரின்பம், விடுதலை. அப்பா தொலைஞ்சுதுடா. பிறப்புங்கிற பெரிய துன்பங்க, பெரிய துன்பம்.
ம்.
சாதாரண எப்போதுமே மனித பிறப்பு கிடைக்காது. 7 பிறப்பு மனித பிறப்பு கிடைக்கும். 7 பிறப்பு நம்ம திருந்தல்னு வச்சுக்கோங்க, சாமி 7 வாய்ப்பு கொடுப்பான்.
ம்.
துரியோதனு கூட துரியோனுடைய ஆத்மா இரணியனா வந்தான், ராவணனா வந்தான். ஆனா கலியனாக 7வது வாய்ப்பு கொடுத்தான் இறைவன். திருந்தினானா? திருந்தல, நரக வாயிலுக்கு போனான். புரியுதா உங்களுக்கு? கலியன் நரக வாயிலுக்கு போனான். அது போல நமக்கு 7 வாய்ப்பு. இப்ப நான் கூட 7வது பிறவியா கூட இருக்கலாம், நீங்க கூட 7வது பிறவியா இருக்கலாம். அதனால எம்பெருமான் நினைச்சுக்கோங்க. அதான் சாமி சொன்னாரு. அது என்ன சொன்னாரு எம்பெருமான் சொல்றான், ஆறு பிறவி அரியே உன்னை நினையாமல் தூறுமிக பேசி தொழாத பிறானாலும் ஏழாம் பிறவியில் எல்லளவு நினைத்தாலும் வாரி எடுத்து வைகுண்டம் உனைங்கிறான். மாமுனிவர்கள் சொல்றான் எம்பெருமான் அவனுடைய இறக்க குணத்தை.
ஆ.
உனக்கு ஆறு பிறவி நீ அவனை திட்டிட்டியா விட்டுறான், ஏழாவது பிள்ளை எல்லா அளவு நினைச்சுக்கோ உனக்கு ஜீவன் முக்திங்கிறான்.
ஆ. ம்.
மனசார நினைக்கணும் நம்பிக்கையோட இறைவனை.
ஆ, ஆ, ஆ.
அதனாலயா நம்ம இந்த மரண உடலை காப்பாற்றவே முடியாதுயா. இந்த உடலுக்கு எப்ப வேணாலும் இறப்பு வரும். யம தர்மம் வந்துட்டான்னு வைங்க, என்ன பண்ணுவீங்க? நீல வீடு கெட்டீரீர், நெடுங்கதவு சாத்தீரீர், வாழ வேண்டும் என்றல்லோ மகிழ்ந்திருந்த மாந்தரே, காலன் ஓலை வந்த பின்பு கை கலந்து நின்றுடும் ஆழமுண்ட கண்டனார் அம்மை பாத உண்மைன்னு சத்தியமணி சொல்றாரா சிவாக்கிரு? அழகாசத்தை உண்ட சிவன் மீதும் பார்வதி மீதும் சத்தியமணி சொல்றேன்.
ம்.
பெரிய வீடு கட்டுற, 150 கோடி 200 கோடி பங்களா கட்டுற, வாழலாம் நினைக்கிற, கொஞ்ச நாளே செத்து போயிடுற, என் காலன் வந்து உன்னை கூட்டு போயிடுறான், அந்த வீடு பேய் வீடா மாறிடுமே. மாறுமா மாறாதா?
ஆ.
அப்போ உனக்கு வீடு எங்க இருக்கு? நம்ம வீடு இகத்துல இல்லைங்க, பரத்துல இருக்கு. நான் சொல்லும்போது உங்களுக்கு கசக்கும், நான் சொல்ற வார்த்தையெல்லாம் உங்களுக்கு கசக்கதாயா செய்யும், உணருங்க.
ம்.
எங்க அப்பா அதான் சொன்னான் பகவான், தன்னை அறிந்ததுண்டால் தலைவனை நீ அறிவாய் மகனே, என்னை அறிந்தவர்க்கு ஈசன் வழி சொல்லுகிறேன், கண்ணாலே மனக்கண்ணாலே காணுமப்பா வழியதுதான், மண்ணில் மூவாசை உங்களுக்கு மாற்றானா இருக்குதடா, என்னை கண்ணாலே கண்டதுண்டால் கழிதீரும் மகனே.
ம்.
தன்னை உணரணும். நீங்க கோயில் குளமா போய் பால் குடம், காவடி, அழகு குத்துறது, தீ மிதிக்கிறது, இதெல்லாம் உடல் சார்ந்த கோரிக்கை வேண்டுதலுக்கு தான் வைக்கிறீங்க. இது முக்தி அளிக்குமா? எப்படி முக்தி அளிக்கும்?
ம்.
நீ தன்னை உணரணும். நீ கசாப்பு கடையில் கூட வேலை செய்யி, ஒரு தப்பு இல்லை. உன்னுடைய எண்ணம் ஈஸ்வரனை நோக்கி இருக்கட்டும்ங்க. நீங்க கோயிலை பூசை பண்றீங்க, கோயிலை பூசை பண்ணி ஐயோ நாளைக்கு அந்த கடன்காரனுக்கு கடன் கட்டணும், இந்த கடன் கடன் கட்டணும், உங்க கடனையே நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா எப்படி முடிச்ச கிடைக்கும்?
ம்.
இதெல்லாம் கர்மா. கர்மத்தை தொலைக்க தான் வந்திருக்கோம்.
ம்.
இதுல நான் காட்டுக்குள்ள கொண்டு வந்தானே என்ன, என்ன பாம்பு கொத்துனா என்ன, எது கொத்துனா? கட்டுவிரியெல்லாம் இங்கே 20 15 கட்டுவிரியன் அன்னைக்கு 1 2 இல்லை, ஜேசிபி வேற வந்தான்.
ஆ.
பக்கெட் எடுத்து எடுத்து ஐயோ என்னையா இவ்வளோ பாம்பு இருக்குன்னு போறான். அந்த இது மணல் இந்த இதை புரட்டிட்டு அந்த கல்லெல்லாம் பாம்பு இருக்கதான் செய்யும் காட்டுன்னு இருந்தா.
ம்.
அதெல்லாம் சகஜம். ஆனா இது வரைக்கும் என்ன எந்த பாம்புமே என்னை தீண்டுனது இல்லையா. பாம்புங்கிற நம்ம செய்யற பாவம் தாயா நமக்கு பாம்பு. அதை தான் எங்க அப்பன் சொன்னா, முச்சந்திக்குள் இருந்து பாம்பு உச்சம் பெற்று வருகுதடா, ஆவென்று அழுதாலும் அருந்தவ பட்டாலும் கூவென்று அழுதாலும் கொத்திவிடும் அப்பாம்பு, தீர்ப்பு கேட்க நாளாச்சு தெரிந்தோர் தெரிந்திடுங்கோ.
ஆ. ம்.
எம்பெருமான் சொல்றான், இறைவனுடைய வாசம் வாய் வார்த்தை இறைவன் சொல்றான் சிவபெருமான், முச்சந்திக்குள் இருந்து பாம்பு உச்சம் பெற்று வருகிறதடா, விதி முடியும் போது நீ ஆண் அழுதாலும் கூடலும் கொத்திர பாம்பு விதி, அதான் என் விதி முடியும்னா முடிஞ்சிட்டு போட்டு.
ம்.
அதனாலயா இங்க பாருங்க, உடல் தான் அழியுது. உடலை பார்க்காதீங்க ஐயா. இந்த உடலுக்கு மரணம் எப்படி வேணாலும் வரும். யமன் எந்த ரூபத்துல வேணாலும் இருப்பான். நிறைய பேருக்கு யமன் பொண்டாட்டி ரூபத்திலே இருக்கான். கள்ள காதல வச்சு போட்டு தள்ளிடுறாளா இல்லையா? அன்னைக்கு ஒருத்தி 3 குழந்தை கொண்டிருக்காயா மனசாட்சி இல்லாம ஒரு கள்ளக்காதலனுக்காக.
விளங்குமா?
வர வர கள்ளக்காதலுக்கு சக்தி ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு.
விளங்குமா?
இது சிரிக்கவா அளவாலே தெரியல. வர வர கள்ள காதலுக்கு தான் சக்தி அதிகமா இருக்கு. நல்ல காதல்லாம் போயிட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு நினைக்கும் போது. இதை தான் எங்க அப்பன் சொன்னான், கள்ள கணவருடன் கருத்து மிக மாதருக்காம். கலியுகத்துல கள்ள கணவருடன் கருத்து மிக மாதர் கண்டார். நான் விளக்கு கொடுத்தா என்ன செருப்பால் அடிப்பீங்க. இது இறைவன் சொன்னது, நானா சொன்னேன். நடக்குதா இல்லையா? நடக்கிறதா அவன் அன்னைக்கே சொல்லிட்டான் எங்க அப்பன் பரம்பொருள். கலியுகத்துல நடக்கும் மகனே, இந்த கலியுகம் அழிகிற நாள்ல இப்படிலாம் நடக்கும். சாமி சொன்னாரு, மனுவதிலே கற்பிகளாம் மாதர் கற்பிழந்து தனுவாய் புருஷனோட தன் வாக்கு கேளார்கள். கேட்க மாட்டா. எப்படி கேப்பா? கள்ளக்காதல் வந்தாதான் புருஷன் சொல்ல கேட்க மாட்டாள. புருஷன் அன்னைக்கு ஒருத்தி கொன்னு ட்ரம்முக்குள்ள போட்டு சிமெண்ட்டை போட்டு மூடிட்டா. டிவியில செய்தி வந்துச்சு பாத்தீங்களா? பிரியாணிக்காக பிரியாணி அபிராமி கேள்விப்பட்டீங்களா?
ஆமா.
இதான் சாமி சொன்னாரு. குட்டி அழித்திடுவாள் கொள்ளுவார் கொண்டவனை மட்டியவர் தாயை மகன் கொள்ளுவான். தாய் ஒரு வார்த்தை பேசினா மகன் தாயை கொண்டு போடுறான். நடக்கா இல்லையா? குட்டி அழித்திடுவாள் கொள்ளுவார், கள்ள காதலுக்காக குழந்தையை கொன்றுவா பிசாசுகள். சாமி சொன்னது, நான் சொல்லல, எங்க அப்பா இறைவன் சொன்னது. நடக்கா இல்லையா அன்னைக்கு? அதனாலங்க எல்லா பெண்களையும் சொல்லல, எல்லா பெண்களையும் சொல்லல, தப்பா நீங்க புரிஞ்சுக்க கூடாது. இந்த மாதிரி பிசாசுகளை சாமி சொன்னார். களிமூத்திர காலத்துல இது போல பிசாசுகள் இந்த வேலையை செய்யும். பத்தினி அம்மைமார்கள் நிறைய இருக்காங்க, நம்ம எல்லாத்தையும் சொல்லக்கூடாது. குழந்தைக்காக உயிரை விட்டுறவங்க எத்தனை பேர் இருக்காங்க சொல்லுங்க. ஒரு குழந்தைக்கு ஒண்ணுன்னா துடிச்சு போற தாய் நிறைய இருக்கா. இந்த மாதிரி ஒன்று ரெண்டு பிசாசுகள் இந்த வேலையை செய்யும்னு சாமி சொன்னார். நல்ல தாய்மார்களும் இருக்காங்க. அதனால நீங்க உடனே பத்தாம் சொல்லிட்டு நினைச்சுக்காதீங்கோ. ஐயா தூங்கிட்டீங்களா ஐயா?
இல்லையா, சொல்லுங்க சொல்லுங்க, கேட்கிறேன்.
அதனாலயா இங்க பாருங்க, இனிது இனிது ஏகாந்தம் இனிது.
ம்.
வாழ்க்கையில நம்ம எதையும் கொஞ்சம் சிந்திங்க, கொஞ்சம் உட்காருங்க. ஓடிட்டே இருக்கீங்க, கொஞ்சம் கொஞ்சம் நில்லுங்க.
ம்.
எங்க பாருங்க, எங்க அப்பன் சொல்றான், அச்சு தேரு ஒடியும் முன்னே ஆண்டி வேலை செய்திடுங்கோ. அச்சு தேரு இந்த உடம்பு மண்ணுக்குள்ள போறதுக்குள்ள அப்பாவை தேடிக்கோ, மோட்சம் மோட்சம் முக்தி.
ம்.
அதை விட்டுட்டு இதுதான் வாழ்க்கை, செத்ததுக்கு அப்புறம் எல்லாம் முடிஞ்சிருது, அதனால இப்படி வாழலாம் அப்படி வாழலாம் மனம் போல போகாதீங்க மக்கா. போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நரகம் பால் நரகம். சாமியா தான் சொன்னான், பக்தி சோதித்தே பல நாளும் காத்திருந்த வித்திகன் இணை வந்து வேண்டார் மேல் வீடு இழந்து செத்திறந்து தீநரக சீல்குட்டியில் அடைக்க கொத்தியிருந்து புழுக்கள் வந்து கொஞ்சம். அப்பாவை தேடல்னு வச்சுக்கோங்க, நரக கோயில்ல புழு கொஞ்சம் அவனுடைய ஆத்மா, மேல் வீடு அவனுக்கு கிடைக்காது. இப்போ பொன்முடி எடுத்துக்கோங்க, ஆ ஊனா இந்த சைவம் வைவம்னு பேசுறாரே, பொன்முடிக்கு நிலைமை என்ன ஆகும் தெரியுமா? பொன்முடி நிலைமை என்ன ஆகும் தெரியுமா? உடல் நல்லா இருக்கும், ஆத்மா ஆப்பு இருக்குதப்பு.
ஐயா கொரட்டை விட்டுட்டீங்களா ஐயா?
சொல்லுயா.
என்னய்யா கொரட்டை சத்தெல்லாம் கேக்கு பேச பேச. அப்போ இங்க பாருங்க, பூமியில கிடைக்கிற வஸ்து துன்பம் இன்பம் கிடையாது.
ஆ கேக்கும் கேக்கும் கேக்கும்.
கீதையில பகவான் சொல்றான், அனிஷ்டம் இஷ்டம் இஷ்டம் திருவிதம் கர்மநகங்கா.
ஆ.
கர்மா ஐயா, ரஜசி பிள்ளைங்க கத்வா கர்ம சகி ஜாயதே ததா பிள்ளைன்னு தமசி மூடனு ஜாயதே. நீ வந்துருவ, நீ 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 புழு விலங்கு பறவைன்னு இங்க 1008 யோனி பிறப்பிடம் இருக்கு.
ம். ஆமா.
எல்லா பிறப்பு மனித பிறப்பிடம் உனக்கு கிடைக்காது, மனித பிறப்பு கிடைக்காது. நீ ஆடா பிறந்து 10 குட்டி போடுவ, நாயா பிறந்து 12 குட்டி போடுவ, பன்னியா பிறந்து 20 குட்டி போடுவ.
ஆ. ஆ.
பல பிறவி உனக்கு மிருக பிறவில தள்ளிடுவேங்காரு. பாம்பா பிறக்கணும், புறானா பிறக்கணுங்காரு.
ஆ. ஆ.
கிடைச்ச வாய்ப்பு இந்த மனித பிறவி, இதை பயன்படுத்திக்கணும். அதை விட்டுட்டு சைவனை இப்படி வைணவனை இப்படின்னு சொன்னு வச்சுக்கோ, உனக்கு ஆப்பு எப்படி இருப்பான் தெரியுமா? அதையும் எங்க அப்பன் சொல்றான். மனுமொழி இதுவாம் மனுமொழி இதுவாம் என்று மதத்துடன் பேசுவோருக்கு இனிதல்ல வீந்தானி என்று இயம்பிய பயனர் தன்னை புனிதவள் துர்க்கை சென்று கொன்றவள் நரகம் பூத்தி கணிதுடன் துர்க்கை வாரி கடல் தீர்த்த மாடுவளைங்க.
ஆ.
மொவனை எவன்லாம் இந்து தர்மத்தை பழிச்சு இழுத்து பேசுறானோ அத்தனை கும்பலுடைய ஆத்மா அவன் ஆவியை துர்க்கை வந்து பிடிச்சிட்டு போவாளாம். ஏமா வர மாட்டானா? ஏமா வந்தா அவன் வந்து தீர்ப்பு கேட்பான், என்னென்ன தப்பு பண்ணான்னு ஒவ்வொரு பக்கம் அனுப்புவான்.
ம்.
ஆனா கேள்வியே கிடையாது அந்த கும்பலுக்கு.
சரி.
நேரா ஆத்தா துர்க்கை வந்து புடிச்சிட்டு போய் இவன் ஆத்மா கொண்டு நரகத்துல போட்டுருவாளாம் ஐயா.
ஆ.
இந்த பொன்முடி அப்புறம் இந்த வீரமணி இவங்கெல்லாம் தப்ப முடியும்னு நினைக்கிறீங்களா? இறை தண்டையிலும் தப்ப முடியாது. நீ இன்னைக்கு சனாதன தர்மத்தை இழுத்து பழுத்து பேசலாம், உன்னை ஆட்சி அதிகாரம் இருக்கு, உன்னை எவனும் ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா எங்க சாமி ஒண்ணும் விட மாட்டான் ஐயா.
ம். ஆமா.
எம்பெருமா அதான் சொல்றான்.
விடக்கூடாது.
என்ன சொல்றான்?
ம்.
வச்சுகந்து பார்ப்பீரால் வழி தெரியும் இவ்வேட்டில் என்னமோ என்று எண்ணமைத்து கேட்பீரால் அன்ன முதலத்து ஆக்கினைக்குள்ளாவார் நல்லவர் நல்லாவார் நான் உரைக்குகள் அம்மானைங்காரு. இங்க பாருங்க, சாதாரண விடுவானா அவன்?
ம்.
பரம்பொருளுங்க, ஒண்ணு எரிஞ்சு விடுவான். நீ பகவத்கீதையாகட்டும் திருவாசகம் தேவாராகட்டும் அகில வாசகத்தை நீ உற்று உணர்ந்து ஆராய்ந்து பார்த்தா உனக்கு ஜீவன் முக்தி கொண்டாட வழி தெரியும்.
ம்.
அதை விட்டுட்டு நக்கல்னா ஏண்டி போய் நீ பட்டை இப்படி போடுவாங்க நாம இப்படி போடுவாங்கன்னு சொல்லி நக்கல் பண்ற அந்த கும்பலு, ராமரை செருப்பாளி பண்ணி சொன்னா பாருங்க இந்த கும்பலு எல்லாமே ஒரு பையனும் தப்ப முடியாதுங்க.
ம். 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 ம்.
நான் சொல்லலையா, பகவான் சொல்றான். விட்டு வச்சு செஞ்சு விடுவான். உடல் தான் அழியுது, ஆத்மா அழியாது. உடலுக்கு மரணம் எப்ப வேணாலும் வரும். நான் பேசிட்டு இருக்கும்போது கூட எனக்கு அட்டாக் வந்துடலாம்.
ம். ம்.
அதனால அந்த உடல் பார்க்காதீங்க, ஆத்மாவை மட்டும் பாருங்க. நம்ம வீடு இங்க இல்ல, அங்க இருக்கு, அப்பாட்ட இருக்கு. சாமி அதான் சொன்னாரு, பாக்கியம் கொடுப்போம் நாமும் பலனுடன் வாழுவோர்க்கு நோக்கிய கருணையுண்டாம் நோயிலாது இருந்து வாழ்வார் தாக்கிய வாசகத்தின் தன்மை நம்புவோர்க்கு வாக்கிய வைகுண்ட வீடு வந்தவர் வாழ்வார் தானே.
ம்.
வாக்கிய வைகுண்ட வீடு எங்க இருக்கு? அங்க போனாதான் நீ வாழ முடியும், முக்தி மோட்சம். இல்லைன்னா நீ மீண்டும் மீண்டும் பிறந்து பிறந்து சாகணும். எப்போதுமே மனித பிறவி கிடைக்காது. இன்னைக்கு பிரியாணி சாப்பிடுற நல்லா இருக்கா, நாளைக்கு அதே ஆடா நீ பிறப்ப. மாட்டுக்கறி திங்கிறியா, மாடு நல்லா இருக்கா கறி, பீஃபு சுக்கா சொல்றியா, அதே சுக்காவை நீ பிறப்ப, மாடா பிறப்ப.
ம். ம்.
அதான் எங்க அப்பன் சொன்னான், காராம்ப சுவதனை கங்கை கரையில் கொல்ல கண்ட கலியாச்சே சிவனே ஐயா. காராம்பசுவே கங்கை கரையில் கொல்வானா? அந்த கலிமுத்திர காலத்துல கொல்றானா? பாவம் வளைஞ்சிருங்க. சும்மா ஒருத்தனும் தப்ப முடியாதுங்க.
ம்.
தர்மம் இங்க பாருங்க, நீ எதை செய்றியோ, நீ மனசுல நீ நினைக்கிற பாவத்துக்கு, மனசுல செய்யற பாவத்துக்கு மனதினால் தண்டனை.
ம். ம்.
நீ உடலால் செய்த பாவத்திற்கு உடலால் தண்டனை உனக்கு கிடைக்கும். நீ எவனும் தப்ப முடியாத பிரபஞ்சத்துல இருந்து. உடல் அழிஞ்சிரும், ஆத்மா அழியாது. இந்த ஆத்மா பல ஜென்மம் எடுக்கும். போதுமா? முக்திக்கு போகாத வரைக்கும் உனக்கு பல ஜென்மம் கிட்டும்.
ம்.
நான் சொல்லல, ஏக பரம்பொருள் உலகத்தை உண்டாக்கி இறைவன் சொல்றான். அதனாலயா இந்த சனாதன தர்மத்தை பழிக்கிறது, இழுத்து பேசுறது, இவனுக்கு எல்லாத்துக்கும் விட மாட்டாரு.
ம். ம்.
ஆனா ஒண்ணு, நீ உண்மையா நம்முடைய வேத நூல்களை நீ ஆராய்ந்து படிச்சேன்னு வையேன், கேட்டி காதுல கேட்டா கூட உனக்கு பாவம் தொலையுமா? சாமியை சொல்றாரு, தினமொரு நேரம் எந்தன் திருமொழி அதனை கேட்டால் பனிவெள்ளம் போலே பாவம் பறந்திடும் நிசமே சொன்னோம். கனிமொழி சோதிவாக்கும் கையெழுத்து ஆதி நோக்கும் துணிவுடன் கேட்டோர் ஒற்றோர் தொலைத்தனர் புரிந்தனர். நீ திருவாசகத்தை காதுல கேட்டாலே உனக்கு உன்னுடைய பாவம் மன்னிக்கப்பட்டு மோட்சம் கிடைக்கும். ஆனா திருவாசகத்தை கேட்பியா? கேட்க மாட்டேன். சினிமா பாட்டை தான் கேட்கிற, அப்புறம் எப்படி உனக்கு மோட்சம் கிடைக்கும்?
ம்.
எனக்கு அட்டாக் வந்துடும் போலயே, இருமல் வருது.
இருங்க, இருங்க.
அதனால புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கை, இந்த மனித வாழ்க்கை நொடிக்குள்ள முடிஞ்சிடும்.
ம்.
சொட்டக்கடிக்க நேரம் தான், எப்போ முடியும்னு தெரியாது. ஏமா எந்த ரூபத்துல நமக்கு வருவான்னு தெரியாது. சாமி அதான் சொன்னார், இறப்ப வடிவாய் இருந்து கலிதனையும் பரபிரம்மமாய் நின்று பக்தி சோதித்தே நாம் எங்கும் இருந்து எரிப்போம் கலிதனையும் சங்கிலிருந்து தான் வளர்ப்ப நண்பரைங்க விடுவானா?
ம். ம்.
அதனால சும்மா இந்து தர்ம நூல்களை பழித்து இழுத்து பேசிட்டு இருக்கலாம், பார்த்துக்கோ. உன்னுடைய உடல் தான் அழியுது, ஆத்மா அழியாது. இப்ப பேசும்போது நல்லா இருக்கும், நாளைக்கு புழு விலங்குன்னு தூண்டில கோர்ப்பாங்க பாருங்க, அந்த புழுவா கூட நீ பல லட்சம் பேர் எடுக்க வேண்டியிருக்கும் ஓ ஆத்மா. சரி ஐயா, தூங்கு, நல்லா தூங்குங்க. பேச பேச தூக்கம் வருது, கொடுத்து வச்சு மனுஷன்.
வருதா?
ஓம் நம சிவாய. அனைத்து ஆன்மீக சொந்தங்களுக்கும் என் பணிவான வணக்கம். சொந்தங்களே, நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கும் சிவலிங்கம் ப்ளஸ் இந்த ஓலைச்சுவடி மற்றும் இந்த வாசி தண்டம் ஆகிய மூன்றும் முன்பு வாழ்ந்த ஒரு மகானால் பயன்படுத்தப்பட்டது. இதனை பெருமைப்படுத்தும் விதமாக இதை வைத்து ஒரு ஆலயம் அமைக்க உள்ளோம். ஆன்மீக சொந்தங்கள், சிவபக்தர்கள், உங்களால் இயன்ற 1 ரூபாய், 2 ரூபாய், உங்களால் இயன்ற ஒரு தொகையை எங்களுக்கு உதவும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். சிவன் தொண்டு என்றும் உங்களுடைய ஜென்மத்தை ஈரேழு ஜென்மத்திலும் உங்களுக்கு அதோடைய பலன் கண்டிப்பாக கிடைக்கும். சிவதொண்டு செய்வோருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை அப்படின்னு சொல்கிறது போல் சிவதொண்டு செஞ்சால் என்றைக்குமே நமக்கு அது நன்மை பயக்கும். உங்களால் முடிந்த உதவியை இந்த ஆலயம் எழுப்புவதற்கு உதவி பண்ணுங்க. இந்த மூன்றுமே எங்கே இருக்குன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா பக்கத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் இருக்குது. உங்களுக்கு எதுவும் சந்தேகம்னா இதில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு மேலும் இதை பார்க்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் நேரில் கூட வந்து பார்க்கலாம். இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மேலும் விவரங்களை நாங்கள் இதை பற்றி உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறோம். மேலும் இந்த ஓலைச்சுவடி மற்றும் வாசி தண்டமானது 250 ஆண்டுகள் பழமையானது.